ஜீவனம். ஜீவனம்னா என்ன? கர்மம். கர்மம், கர்மம் இல்ல கர்மம். கர்மம்னு சொல்ற அர்த்தம் கிடையாது. தொழில், தொழில். சரி, இதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிடுறேன். பத்தாவது பத்தின் காரகன் சனின்னு சொல்லப்ப சூரியன் சனின்னு சொல்லப்படுது. சனின்னு சொல்றதெல்லாம் தப்பு. சில விஷயங்களை அதிக பிரசங்கித்தனமா மறுக்கிறேன்னா சொல்லப்படுது. உண்மையிலேயே ஜோசியத்துல நிறைய மறுக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றன. இந்த ஜோசியத்தை எல்லாரும் என்ன பண்ண வந்துட்டோம்னா, முன்னாடி சொன்னவங்க எல்லாம் மேதைகள், முன்னாடி சொன்னவங்க எல்லாம் கடவுள்கள், இவர்கள் இவர்கள் சொன்னதை நாம் மறுக்கவே கூடாது, இவங்க சொன்னதுதான் அப்படித்தான், சாரம்னா இப்படித்தான், பி வி ராமன் ஐயா நவம்சத்துல பார்வை இருக்குன்னு சொன்னார்னா அதை நீ எதிர்க்கவே கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இங்க கிடையவே கிடையாது. அதே இன்னைக்கு லைவ்ல சொல்லிட்டோம். அதாவது பத்தாம் பாவகத்திற்கு சனி சூரியன் இது ரெண்டும் காரகன். ஏன் அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சொல்லிட்டேன், நீ அதை தான் கடைப்பிடிக்கணும், நீ அதை அதை மட்டும் கண்டினியூ பண்ணிட்டு சாஞ்சா சாயிர செம்மறி ஆடு மாதிரியே போ அப்படின்லாம் சொல்லியிருக்க சொல்லிருக்கப்படுது. அப்படிலாம் கிடையாது. பத்தாம் பாவத்திற்கு சூரியன் தான். இந்த சனி ஏன் சொல்லப்பட்டது அப்படின்னா, ஒரு நிலையில அதை இன்னும் ஆழமா போய் நான் உள்ள சொல்றேன். அதாவது இப்ப நான் சொன்ன மாதிரி வேலைக்காரனாக இருக்க வைப்பவர் சனி, முதலாளியாக இருக்க வைப்பவர் சூரியன். பத்தாம் இடம் முதலாளி பாவகம், பத்தாம் இடம் முதலாளி, ஆறாம் இடம் நரகன்.